அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் நேசிக்கின்றான். அல்லாஹ் யாரை நேசிக்கின்றான்? அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்விடம் கேட்கப்படுவதை அல்லாஹ் நேசிக்கின்றான். அதாவது தன் அடியார்கள் தன்னை அழைத்து அவன் ஒருவன்தான் தன்னுடைய தேவைகளை நிறைவேற்ற முடியும் என்ற நம்பிக்கையுடன் எந்த ஓர் அடியான் தன்னை அழைத்து தன்னுடன் பேசுகின்றானோ அவன் பேசுவதை ரப்பு கேட்பதை விரும்புகின்றான். அல்லாஹு அக்பர். யார் அல்லாஹ்வை அழைக்கின்றார்களோ தங்களுடைய தேவைகளுக்காக அல்லாஹ் அவர்களை நேசிக்கின்றான். அல்லாஹு அக்பர். எவ்வளவு அருளுடையவன் பாருங்கள். அவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். குர்ஆனிலே அவனை பற்றி இப்படி சொல்லுகின்றான், நபியே, என்னை பற்றி என் அடியார்கள் உம்மிடத்திலே கேட்டால் நானே அதற்கு பதில் சொல்லுகின்றேன். நான் அவர்களுக்கு மிக அருகாமையில் இருக்கின்றேன். யார் அழைத்தாலும் அந்த அழைப்பாளரின் அழைப்புக்கு நான் பதில் கொடுக்கின்றேன். அவர்கள் என்னையே அழைக்கட்டும், என் மீது நம்பிக்கை கொள்ளட்டும் என அல்லாஹ் சொல்லுகின்றான். கேட்கப்படுவதை அல்லாஹ் நேசிக்கின்றான். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல்லா இப்னு அப்பாஸை அழைத்து சொன்னார்கள், சிறுவனே, நான் சொல்வதை கவனத்தோடு கேள். சில வார்த்தைகளை கற்றுக் கொடுக்கின்றேன். அல்லாஹ்வை பாதுகார், அல்லாஹ் உன்னை பாதுகாப்பான். அல்லாஹ்வை பாதுகாத்தால் உனக்கு உதவி செய்பவனாக அல்லாஹ்வை நீ பெற்றுக்கொள்வாய். நீ ஏதாவது கேட்க வேண்டும் என்றால் அல்லாஹ்விடத்திலே கேள். ஏதாவது உதவி தேட வேண்டும் என்றால் அல்லாஹ்விடத்திலே உதவி தேடு. மனிதர்கள் எல்லோரும் உனக்கு ஓர் நலவை செய்ய நாடினாலும் அல்லாஹ் நாடியதை தவிர எதையும் செய்ய முடியாது. மனிதர்கள் எல்லோரும் உனக்கு ஓர் தீயதை செய்ய நாடினாலும் அல்லாஹ் விதித்ததை தவிர எதையும் செய்ய முடியாது. அல்லாஹ்வை அழை. அப்துல்லா இப்னு அப்பாஸே என அல்லாஹ்வின் தூதர் அந்த நபித்தோழரின் மூலம் எமக்கு ஒரு செய்தியை சொன்னார்கள். கேட்கப்படுவதை அல்லாஹ் விரும்புகின்றான். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், ஓர் அடியான் பாவம் செய்கின்றான். பாவம் செய்து முடித்ததற்கு பிறகு அல்லாஹ்விடத்திலே வருகின்றான். யா ரப், என் ரப்பே, நான் பாவம் செய்துவிட்டேன், என்னை மன்னித்துவிடு என்று கேட்கின்றான். அல்லாஹ் கூறுகின்றான், இந்த அடியான் நான் ஒருவன்தான் பாவங்களை மன்னிக்க கூடியவன் என்று என்னை அழைத்து என்னிடத்திலே வந்திருக்கின்றான். நான் அவனை மன்னிக்கின்றேன். அந்த அடியான் மீண்டும் அதே பாவத்தை செய்கின்றான். மீண்டும் ரப்பிடத்திலே வருகின்றான். யா ரப், நான் பாவம் செய்துவிட்டேன், அல்லாஹ் சொல்கின்றான், என் அடியான் நான் ஒருவன்தான் பாவங்களை மன்னிக்க தகுதியானவன் என என்னிடத்திலே வந்து கேட்கின்றான். நான் மன்னிக்காமல் எப்படி இருக்க முடியும்? மன்னிக்கின்றேன். மீண்டும் அதே பாவத்தை தொடர்கின்றான். மறுபடியும் வருகின்றான். யா ரப், என்னை மன்னித்துவிடு என்று கேட்கின்றான். அல்லாஹ் சொல்லுகின்றான், நான் ஒருவன்தான் பாவங்களை மன்னிக்க தகுதியானவன் என என்னிடத்திலே வருகின்றான். இவனுடைய பாவங்களை நான் மன்னித்து விடுகின்றேன். இவன் எதை வேண்டுமானாலும் செய்து கொண்டே இருக்கட்டும், இவனை நான் மன்னித்து கொண்டே இருப்பேன். இதன் மூலம் என்ன சொல்ல வருகின்றான்? எத்தனை முறை என்னை அழைத்தாலும், எத்தனை முறை தேவைகளுக்காக என்னிடத்திலே வந்தாலும், எத்தனை முறை பாவ மன்னிப்புக்காக என்னிடம் வந்தாலும் நான் உன்னை விரட்டுவதில்லை, உன்னை ஒதுக்குவதில்லை, உன்னை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். நீ கேட்பதை நான் ஆசைப்படுகின்றேன் அடியானே என அல்லாஹ் கூறுகின்றான். இந்த உலகில் நாம் ஒரு மனிதரை சார்ந்து அவரிடம் கேட்டுக்கொண்டிருந்தால் அவர்கள் எம்மை விட்டு தூரமாகுவார்கள். ஆனால் ரப் அவனிடத்திலே நாம் கேட்க கேட்கத்தான் அவன் எம் அருகாமையில் வருகின்றான். அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இரவும் அல்லாஹ் முதல் வானத்துக்கு இறங்குகின்றான். வந்து அடியார்களை பார்த்து கேட்கின்றான், என்னிடத்திலே என்னை அழைப்பவர்கள் உண்டா? அந்த அழைப்புக்கு நான் பதில் கொடுக்கின்றேன் என்று. என்னிடத்தில் மன்னிப்பை தேடுபவர்கள் உண்டா? அந்த பாவத்துக்கு நான் மன்னிப்பை வழங்குகின்றேன் என்று. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு இரவும் அழைக்கின்றான். தேவைகளை கேட்பவர்கள் உண்டா? இதோ வழங்குகின்றேன். மன்னிப்பை கேட்பவர்கள் உண்டா? இதோ மன்னிக்கின்றேன் என்று அல்லாஹ் ஒவ்வொரு இரவும் அடியார்களை பார்த்து கேட்பதாக அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள். எந்த ஒரு அடியான் அழைத்தும் அந்த அழைப்புக்கு அல்லாஹ் பதில் கொடுக்காமல் இருப்பதே இல்லை. ஒருவர் அல்லாஹ்விடம் தேவைகளை கேட்கின்றார். அது அவர்களுக்கு சிறந்ததாக இருந்தால் இந்த உலகத்திலேயே கொடுப்பான். இல்லையென்றால் மறுமை வரை நன்மைக்காக அதை தள்ளி வைப்பான். அது அவனுக்கு சிறந்ததாக இல்லை என்றால். அப்படியும் இல்லை என்றால் அவருக்கு வரக்கூடிய தீங்கை பாவத்தை அல்லாஹ் நீக்கிவிடுவான் என்று அல்லாஹ்வின் தூதர் முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், ஓர் அடியான் அல்லாஹ்விடத்திலே கரம் ஏந்தி அல்லாஹ் அதை கொடுக்கவில்லை என்றால் அல்லாஹ் வெட்கப்படுவான். அல்லாஹ்வை நபிமார்கள் அழைத்தார்கள், நபி நூஹ் அழைத்தார்கள், அல்லாஹ்வை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அழைத்தார்கள், அல்லாஹ்வை நபி இப்ராஹிம் அழைத்தார்கள், அல்லாஹ்வை நபி மூசா அழைத்தார்கள், அல்லாஹ்வை நபி யூனுஸ் அழைத்தார்கள், அல்லாஹ்வை நபி யூசுப் அழைத்தார்கள், அல்லாஹ்வை இறுதி தூதர் முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வாழ்நாள் முழுவதும் அழைத்தார்கள் அல்லாஹ்வை.
பத்ருடைய போர்க்களம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 300க்கும் மேற்பட்ட நபி தோழர்களுடன் இருக்கின்றார்கள். எதிரிகள் 1000க்கு மேற்பட்டவர்கள் நிற்கின்றார்கள். அல்லாஹ்வின் தூதர் அந்த முஷ்ரிக்களின் கூட்டத்தை பார்த்தவுடன் கிப்லாவை முன்னோக்கி கரம் ஏந்தி அல்லாஹ்வை அழைத்தார்கள். யா அல்லாஹ், நீ கொடுத்த வாக்கை நிறைவேற்றிவிடு. இந்த சமூகம் அழிந்துவிட்டால் பிறகு உன்னை வணங்குவதற்கு யாரும் இருக்க மாட்டார்கள் என்று கரம் ஏந்தி அல்லாஹ்வை அழைக்கும் போது அவர்களின் மேலாடை விலகி கொஞ்சம் கீழே விழுகின்றது. நபித்தோழர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஓடோடி வந்து தூதரின் மேலாடையை எடுத்து போர்த்தியவர்களாக சொன்னார்கள், அல்லாஹ் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டான். அல்லாஹ் அவனுடைய வாக்கை நிறைவேற்றுவான். போதும் அல்லாஹ்வுடைய தூதரே, போதும் அல்லாஹ்வுடைய தூதரே என்றார்கள். யாரை அழைத்தார்கள் அல்லாஹ்வின் தூதர்? ஒரு நபி அல்லாஹ்வை அழைக்கின்றார்கள். நாமும் நீங்களும் நோய் வந்தால் யாரிடம் செல்கின்றோம்? சிரமம் வந்தால் யாரிடம் செல்கின்றோம்? கஷ்டம் வந்தால் யாரிடம் முறையிடுகின்றோம்? யாரும் எமக்கு உதவி புரிய இல்லையே என்று புலம்பி மனிதர்களை நம்பி ஏமாறும் நாம் அல்லாஹ்வை அழைக்க வேண்டாமா? அவன் எமக்கு சமீபத்தில் இருக்கின்றான். தேவைகளை அவனிடம் கேட்பதை விரும்புகின்றான். கொடுக்கவில்லை என்றால் அவன் வெட்கப்படுகின்றான். அவனை நாடி செல்லாமல் இந்த அற்ப மனிதர்களை உதவிக்காக துணைக்காக நாடிச் சென்றால் என்ன அர்த்தம்? யார் அல்லாஹ்விடம் பணியவில்லையோ கேட்கவில்லையோ அல்லாஹ் அவர்களை கேட்பதற்கு ஆக்குவான். அவனிடத்திலே கேட்கவில்லை என்றால் ஒரு நாள் வரும், அவனிடத்திலே சிரம் தாழ்த்தி கேட்க வைப்பான். அல்லாஹ் அவனுடைய அடியார்களை ஒருபோதும் விரட்டிவிட மாட்டான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனிடத்திலே கேட்பதை விரும்புகின்றான். கஷ்டத்தில் சிக்கி தவிப்பவர் அழைக்கும் போது அந்த அழைப்பிற்கு அவனை தவிர யார் பதிலளிக்க முடியும் என அல்லாஹ் கேட்கின்றான். அல்லாஹ்வை அழையுங்கள். எந்த தேவையாக இருந்தாலும், எந்த கஷ்டமாக இருந்தாலும், என்ன சிரமமாக இருந்தாலும், வாழ்வு எந்த நிலைக்கு சென்றாலும் அல்லாஹ்வை அழையுங்கள். அவனிடம் ஏந்திய கைகள் ஒருபோதும் வெறும் கைகளாக திரும்பாது. அல்லாஹ் நம்மோடு இருப்பான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.